Hi families, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாலாவது வாரம் வேலைக்கிழமை, மார்கழி மாதம். இங்கே அதாவது வந்து நம்ம தமிழ்நாட்டு மாதத்துக்கும் நம்ம இங்கத்தி மாதத்துக்கும் நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் அண்ணியை வச்சு அதை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே வந்து இது மார்கழி மாதம் நாலாவது வாரம் முடிஞ்சிடுச்சு பூஜை. நல்லபடியாக என் வீட்டில் எப்படி செஞ்சுருக்கேன், அண்ணி வீட்டில் எப்படி செஞ்சுருக்காங்க, எங்கள் சின்ன மாமியார் வீட்டில் எப்படி செஞ்சுருக்காங்க, அப்புறம் ஹரி போகிறான்ல டியூஷனுக்கு அவங்க வீட்டில் எப்படி செஞ்சுருக்காங்க, அதை எல்லாத்தையுமே தான் காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அப்படி தான் செய்வாங்க. இந்த பூஜை வந்து எல்லாருமே செய்ய மாட்டாங்க. யார் வீட்டில் வந்து அந்த நெல் பூஜை இருக்கோ அவங்க மட்டும்தான் அந்த பிட்டாலாம் செய்வாங்க. மற்றபடி நார்மலாக இப்போ நான் எப்படி சாமி கும்பிட்டேனோ அந்த மாதிரி சாமி மட்டும்தான் கும்பிடுவாங்க. விரதம் மட்டும்தான் இருப்பாங்க. இங்கே இருக்கிற விரதம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம இந்த ஊர் கல்ச்சரை வந்து நான் திமிராவும் சொல்லலை, கிண்டலாகவும் சொல்லலை. இங்கே இருக்கிறத வந்து நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி சாப்பிடுவாங்க, பச்சரிசி சாப்பாடு சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் விரதம் இருக்கோன்னா அதை கூட சாப்பிட மாட்டோம் நம்ம. சப்போஸ் நம்ம வந்து பால் பழ விரதம் அந்த மாதிரி நம்ம ஏதாவது நினச்சா உடம்பு முடியாதவங்க நினச்சாதான் அந்த மாதிரி. இங்கே அப்படி கிடையாது. பச்சரிசி சாப்பாடு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவல் சாப்பிடுவாங்க. ஜவ்வரிசி ஊற வச்சு அதில் பழங்கள்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் இங்கே விரதம் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து அந்த கிரியும், அதாவது வந்து பச்சரிசியில் பொங்கல், நம்ம ஊர் படி சொல்லப்போனால் பொங்கல், நம்ம ஊரில் வந்து எப்படி பொங்கல் செய்கிறோமோ அந்த மாதிரி இவங்க சர்க்கரை போட்டு பச்சரிசியில் செய்வாங்க. அது எல்லாமே தான். வாங்க நம்ம போய் எப்படின்றத நான் இதில் சொல்ல அப்படி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் சின்ன மாமியார் வீட்டில் போய் நான் சாமி கும்பிட்டது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வந்து அரைச்சி கொடுத்தேங்க, அதை சலிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஜல்லடை வந்து கையாலேயே ரெடி பண்ண ஜல்லடை, மூங்கில் குச்சி வச்சு ரெடி பண்ண ஜல்லடை. எங்கள் சின்ன மாமியார்.
இதில் தான் வந்து இன்றைக்கி செய்வாங்க. அந்த பிட்டா சொல்கிறேன்ல, அது செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. நான் அப்போ காமிக்கிற, பார்க்கலாம். எங்கள் பூனை வீட்டில் எப்படி வந்து வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க பூஜை ரூம்பு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து வச்சுருப்பாங்களே. இதுக்கு தான் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நாங்கள் செய்யலை செய்யலைன்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா லக்ஷ்மி தாயி. இப்படி தான் வச்சுருப்பாங்க. இது வந்து நார்மலாக அவங்களது. இது வந்து பிரசாதம் ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ வந்து பிட்டா செய்கிறதுக்காக இது வச்சுருக்காங்க மாவு. ଏଲିଫେଣ୍ଟର ଛୁଟ ଅଛି। ଏଇ ଚପଲ ସାଇଡ୍ ରଖ ଆସୁନ।
ଖୁଡ଼ି ଖୁଡ଼ି ତୁ ରଚନା ଖୁଡ଼ି।
ହେ ଜେଜେମା। ତୁ ସାଇଡ୍ ସାଇଡ୍ ଆସିବ। ହେ ନା ନା, ସେ ବୁକ କରିବ, ତୁ ସେ ପାଟି ଚୁପ୍ କରିବ। ଆମ ଘର ରଖୁଛି, ସେ ବୁକ କରିବ। ଏବେ ନା ପଚାର।
ଭୋଗ ହେଇସାରେ, ଭୋଗ ହେଇସାରେ।
ହେ।
ଉଷୁନା ଖାଆନ୍ତି ନା।
ହେଇ ହେଇ।
ବୋହିଗଲା ଶୁଖିବ। ରସ ବୋହିଗଲା ଭାତ। ପାଦ ତଳେ ଆଗେ କୋଡ଼େଇ ଦେବୁ ତ, ପାଦ ସେବା ତ ଆଗେ।
ଇଚ୍ଛା ହବନା। କେମିତି ତା ଖୋଲି କିଛି କରି ଛେଚି ଦେଲେ ହେଇଥାନ୍ତା।
ପନିକି ରଖୁଛି। ଆଗେ ମାଙ୍କର କୁଣ୍ଡା ଭୋଗ ଲାଗିବ ଏଥର କାହିଁ।
ଏଇଥିରେ କଦଳୀ ଅଛି।
ଚିନି ଏଥର ଦିଅ।
ଆଜିକାଲି ଆଉ ଦଉନାହାନ୍ତି।
ଥାଉ କହିନି।
ହଁ, ଏବେ ଦେଖିଛି ବିଲେଇ କରା ସେଇଟା ରଖୁଛି ବୁକ।
ଆଗରୁ ଗୁଡ଼ କଳସୀ ଗୁଡ଼ ଆଉଲା। ଚିନି, ଗୁଡ଼, ଚିନି ଦେଇ ପରିଷ୍କାର କରନ୍ତୁ।
ତୁଳସୀ କତିରେ ଟିକେ ଭୋଗ ଦେଇ ଆସେ।
ஹரி. அடுத்தது வந்து அண்ணி வீட்டில் சாமி கும்பிட்றத பார்க்க போகிறோங்க. அண்ணி வீட்லேயும் வந்து அவங்க ஓரத்தி வீட்டுக்கு அவங்க போகலை, அவங்க ஹஸ்பண்ட் போகக்கூடாது சொல்லிட்டாங்க. அதனால் அண்ணி வந்து இங்கே வீட்டில் சாமி கும்பிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி கும்பிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா எனக்கு வந்து இன்னும் இந்த மாதிரியெல்லாம் கும்பிட தெரியலங்க. அண்ணி வந்து எவ்வளோ அழகாக அந்த நெல்லை வச்சு அந்த நெல்லுக்கு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், நல்லா இருக்குது. அடுத்த வருஷம் நம்ம இதோட இன்னும் நம்மளை வந்து நல்லபடியாக தேத்திக்கிட்டு நல்லபடியாக நம்ம சாமி கும்பிடலாம்.
କିସ କହୁଥିଲ?
ସେ லைன் வச்சு.
ନା ନା, ମୁଁ UPS ଚାଲିଛି।
அண்ணி வந்து பாயாசம், அதுக்கப்புறம் வந்து அதுதான் அந்த அரிசி மாவில் நம்ம ஊரில் செய்வாங்கள்ல கொழுக்கட்டை, அந்த மாதிரி வந்து அண்ணி வந்து பாயாசம் அந்த கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே வந்து அப்படியே உருண்டை உருண்டையாக பண்ணி வச்சுருக்காங்க. கீழே வந்து உட்காரணும்னா இதை போட்டு தான் வந்து உட்காரணும். எப்படி செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
காலையில் வச்சது எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. ସେ ଆମ ନାନୀ ଘରେ ଏ ବାକ୍ସରେ ନା ସବୁ ପଇସା ଅଛି।
ପଇସା ନାହିଁ, ଖାଲି ବହି ଖାତା ବାପାର।
அண்ணி என்னென்ன வச்சுருக்காங்க பாருங்க. ஜெகநாத் வச்சுருக்காங்க, சாயப்பா வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் சிவன் வச்சுருக்காங்க.
ଟିକେ କଲ୍ କଲା ଦେଖ। ପାଗଳ କରିଦେଇଛି।
பசங்க வெளியே கத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் மூணு வச்சுருக்காங்க, சின்னது ரெண்டு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ரெண்டு, ரெண்டு சின்னது பாயாசம். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணி வீட்டுக்கு சாப்பிட போகிறோம். இவங்க வந்து நட அண்ணி, நான் வந்து சின்ன பொண்ணு. ஆனால் வயசில் நான் தான் பெரியவ. ନା ଏଜ୍‌ରେ ମୁଁ ବଡ଼।
କିଏ ବଡ଼?
ମୁଁ।
ତମେ? ତମର କେତେ?
பார்த்தீங்களா?
எல்லாரும் கும்பலாக போகிறோம் சாப்பிட்றதுக்கு. போய் சாப்பிட்டு வந்துடுறோம். ସରିଗଲା ସବୁ ସବୁ। ଆଉ ନାଇଁ ଦୌଡ଼ ଆମ ଦେଖିବା। ହଁ, ବାସ୍। ନାନୀ, ଏ ନାନୀ, ଏ ଦେଖିବା। ହଁ, ବାସ୍, ସରିଗଲା।
କିଛି ସବୁ ଯେତିକି ଖୁଣ୍ଟିକି ଖାଇଦେବି ରହ।
ବଢ଼ିଆ ଲାଗୁଛି ନା? କିଏ କରିଛନ୍ତି? ନିଅ, ମୁଁ କହୁଛି। ଦଉନ।
ଖୁଡ଼ି ଖାଇବ।
ମତେ ଆଣନା।
ନିଅ, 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 ନିଅ ତୁକା।
ଏଇ, ମତେ ଆଣିବୁନି ଭିଡିଓର।
ଭିଡ଼ିଓ ଉଠୁନୁ। ସେ କ୍ଷୀର କାମି କାମି ପକେଇଛି।
ଆଗ ଭିଡିଓ ବନ୍ଦ କର।
வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு வரும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. பாய். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே, பாய். କିଛି ନାହିଁ।
ସେଟା କିଛି ଦିଅ କହୁଛି, କିଛି ନାହିଁ।
ସେଟା କାଲି ଅଛି।
ଏଟା ଖାଲି ତା ଛୁଆ କରନ୍ତି।
ମା, ଏଟା ପୁଅ।
ଏଇଟା ବାପା, ମା।
ହଁ, ଏଟା ପୁଅ। ସେ ଭିଡ଼ିଓ ଉଠେଇକି ସାଇଡ୍ ପଳେଇବ। இதுக்குள்ள வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க.
ମୁଣ୍ଡ
இதுக்குள்ள வந்து சரி நொடியா நொடியா ଆଉ କଣ ଅଛି ନାନୀ? ଚିନି। இதுல வந்து தேங்காய், சர்க்கரை, அது மட்டும் தான் இருக்கு, வேற எதுவும் இல்லை. நாங்க இப்ப கட் பண்றோம். எல்லாம் சாப்பிடுற பிஸில இருக்கோம். Okay, bye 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 bye.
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 நாங்க மூணு பேர் இருக்கோம். Bye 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 bye. Video பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு வரும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. பாய். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே, பாய்.